Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் இந்த வாஸ்துவை சரி பண்ணினா ஒன்றிணைய முடியுமா?
வடமேற்கு பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா இரத்த உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கு. இது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவுட்ரு படிக்கட்டாக இருக்கும். அவங்க அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா டாய்லெட் வச்சுருப்பாங்க. ஏன்னா வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்தோம் அப்படின்னா குளிக்கிறதுக்கு நான் எதுக்காவது நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிக்கடியில் ஒரு டாய்லெட் அப்படிங்கிறது வச்சுருப்பாங்க. இது ரெண்டுமே தவறு தான். ஒரு அடுப்பு அப்படிங்கிறது தென்கிழக்கு கிழக்கு அப்படிங்கிற ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரியில தான் எரியணும். அது மாறும் பொழுதும் அங்கே ஆரோக்கிய குறைபாடுகள், பணத்தட்டுப்பாடு, இது எல்லாத்தையுமே சண்டை நிறைய போட்டுக்கோங்க. இந்த வாஸ்துக்கும் கதவுகளுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது எனர்ஜி. ஒரு எண்ண ஒரு ரெண்டு கதவு திறக்கிறோம் அப்படின்னா அது நடுநிலைமையான எனர்ஜியை தான் கொண்டு வரும். கட்டத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டிடத்தை மாற்றி அழகாக ரிசல்ட் எடுக்கலாம். இதுதான் நான் இருப்பியல்ல பதிவு வைக்கிற ஒரு விஷயமா, மக்களுக்கு செய்து கொடுக்குற விஷயமும், அன்றாடம் ஜெயிக்க வச்சிட்டு இருக்கேன் ஒவ்வொருவரையுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு. சமீபத்தில் நான் ஒரு வீட்டுக்கு பார்த்துருந்தேங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வாஸ்துபடி தான் வீடு கட்டியிருக்கோம். உண்மைதான், வாஸ்துபடி கரெக்டாக இருந்தது வீடு. நாங்கள் குறிப்பிட்ட ஒரு வாஸ்து நிபுணர் பேரை சொல்லி அவர்கிட்ட கேட்டு கேட்டு தான் வீட்டு கலர்ஸ் எல்லாம் கூட நான் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டில் ஏன் முன்ன இருந்ததை விட இப்போ வந்து நான் ரொம்ப பிரச்சனையில் இருக்கேன், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன்,
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். iruppiyal vastu நிபுணர் சஷ்டி ஸ்ரீ டி saravanadevi நம்மோடு இணைந்திருக்காங்க. வாஸ்து தொடர்பிலும் வாழ்வியல் தொடர்பிலும் நிறைய விஷயங்களை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
உங்களுடைய அந்த வாஸ்து தொடர்பிலான உங்களோட டொமைன் மூலமா நிறைய பேர் நிறைய பயன் பெற்றுட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் இந்த வாஸ்துவை சரி பண்ணினா ஒன்றிணைய முடியுமா? குடும்பத்துல ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சுபீட்சம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருக்கு. இதுக்கான பதில் சொல்லுங்க அம்மா.
நிச்சயமா இருக்குங்கம்மா. ஏன்னா ஒரு தாய் தகப்பன் ஒரு வீட்டில் நல்லா வாழ்கிறாங்க, அவங்க அவங்களே உருவாக்கின அந்த இல்லத்தில் நல்லா ஹாப்பியாக இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு இரண்டு மூன்று குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்கவுங்க அந்தந்த வயது வரும்போது திருமணம் அப்படிங்கிறது ஒரு நிகழ்வுகள் முடிஞ்சு பிறகு பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கிறதுல அந்த குறிப்பிட்ட அந்த சொத்துக்காக வேண்டி நிறைய பிரச்சனைகள் இது வந்து எல்லா இடங்களிலுமே பார்க்க முடியுது. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அந்த வீட்டோட வாஸ்துவை செக் பண்ணணும். அதில் வந்து வடமேற்கு பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா இரத்த உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. இது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் எல்லா வீடுகளிலுமே வடமேற்கு பிரச்சனைகளை தான் நான் பார்க்குறேன். அப்போ இந்த வடமேற்கு வந்து எப்படி அங்கே இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணும் பொழுது அங்கே ஃபஸ்ட்டு நம்ம டிகிரி பார்க்குறோம். டிகிரி வைஸ் வந்து அந்த வீட்டோட திசை எப்படி திரும்பி இருக்கு, அங்கே அந்த பதினாறு டிவிஷன்ஸு பதினாறு கோணங்கள் எப்படி இருக்குது, அங்கே என்னெல்லாம் இருக்குது, அங்கே மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது சரௌண்டிங்கில், இதையெல்லாம் கவனிக்கும் பொழுது வடமேற்கு பாதிப்பு இருக்கிறத இருக்கிறதுனால இந்த குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறத நிறையா பார்க்க முடியுது. அதில் என்ன தவறு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்கில் மாடிப்படி தவறுதலாக போட்டிருப்பாங்க. மூடுன அமைப்பில் போட்டு வீட்டுக்குள்ளே மாடிப்படி நார்த் வெஸ்ட்டில் இருக்கும். இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். செகண்டு பார்த்தீங்கன்னா ப அவுட்டரில் அவுட்ரு படிக்கட்டாக இருக்கும், அவுட்ரு ஸ்டேர் கேஸாக இருக்கும். அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ப டாய்லெட் வச்சுருப்பாங்க. ஏன்னா வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்தோம் அப்படின்னா குளிக்கிறதுக்கு நான் எதுக்காவது நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிக்கடியில் ஒரு டாய்லெட் அப்படிங்கிறது வச்சுருப்பாங்க. இது ரெண்டுமே தவறு தான். இது என்னென்னா ஒரு பில்டிங் வந்து வடமேற்கு வளர்ந்த மாதிரி ஒரு கணக்கு, எக்ஸ்டென்ஷன் ஆன மாதிரி ஒரு கணக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு திசை மட்டும் வளரும் பொழுது மற்ற மூன்று திசைகளும் வெட்டுப்பட்ட ஒரு அமைப்பில் வர்றதுனால அங்கே வந்து வடமேற்கு பிரச்சனை அப்படிங்கிறத காட்டுது. அது போலவே வேற என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து செப்டிக் டேங்க் வந்து குறிப்பிட்ட ஒரு இருபத்தி ரெண்டரை டிகிரியில் தான் நார்த் வெஸ்ட்டில் இருக்கணும். டிகிரி ஒரு பதினஞ்சு டிகிரியோ இருபது டிகிரியோ இருபத்தஞ்சு முப்பது நாற்பது வரைக்கும் கூட சில இடங்களில் போகுது. அது ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்காங்கிறத பொறுத்து அங்கே கவனிக்கும் போதும் இந்த செப்டிக் டேங்க் அமைக்கக்கூடிய ஒரு இருபத்தி ரெண்டரை டிகிரிங்கிறது மாறும் பொழுதும் அங்கே வந்து இந்த வடமேற்கு பிரச்சனைகள் இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அந்த வடமேற்கில் எப்படிலாம் அமைப்பு இருந்தால் அந்த இடத்துல பாதிப்பு அப்படிங்கிறத சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இதுதான் மேஜரான தவறுகளாக இருக்குது. இதை தாண்டி வீடெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, படிக்கட்டெல்லாம் நாங்கள் வந்து கரெக்டாக வீட்டுக்குள்ளே கரெக்டான அமைப்பில் தான் போட்டிருக்கோம், வெளியிலையும் கேண்டிலிவர் படிக்கட்டு தான் போட்டிருக்கோம், ஆனாலுமே எங்கள் குடும்பத்தில் வந்து உறவுகளுக்குள்ளே பிரச்சனை இருக்குது, பிள்ளைங்களுக்குள்ளே சொத்து மூலமாகவோ இல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்து பேரண்ட்ஸே பார்க்காம குழந்தைங்க வந்து வேறு இடங்கள்லேயே தங்கக்கூடிய வாய்ப்பு, ஒருவருக்கு ஒருவர் கம்யூனிகேஷன் இல்லாத சூழ்நிலை எல்லாமே பார்க்க முடியுது. அது மட்டும் அல்லாமல் மற்ற உறவுகளோட நமக்கு பிரச்சனைகள் எதிர்பாராத தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை வந்து நிற்கும். நம்ம கரெக்டாக தான் இருந்திருப்போம், ஆனால் வந்து அது ஏன் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு நமக்கே புரியாது. இதெல்லாமும் நார்த் வெஸ்ட் இஷ்யூ தான். இதில் அடுத்த ச லெவலாக நம்ம பார்க்கக்கூடியது வீடெல்லாம் பக்கா வாஸ்துபடி இருக்குது, காலி இடங்கள் கரெக்டாக சுற்றி விட்டுருக்கோம், எல்லாம் சம்பு செப்டிக் டேங்க் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் அங்கே வந்து வாஸ்துனால இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனை இருக்குது அப்படின்னா கவனிக்கப்பட வேண்டியதுன்னு பார்த்திங்கன்னா கேட்டு. ஏன்னா ஒரு சை ஒரு சைட்டு வந்து ரைட்டோ லெஃப்டோ திரும்பும்போது இரண்டு திசைகள் வந்து அங்கே வந்து நீச்சத்தில் போகுது. அப்போது நீச்ச நம்ம வந்து புதன் பாகத்தில் தான் நம்ம கேட்டை வச்சுருக்கோம், குருவோட இடத்துல தான் நம்ம கேட்டை வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு பழைய சிஸ்டத்தில் வச்சுருப்பாங்க. ஆனால் டிகிரி மாறும் பொழுது அங்கே வந்து அந்த கேட் அப்படிங்கிறது அந்த என்ட்ரி அந்த அதாவது கேட்டு, மெயின் டோரு எல்லாமே பார்த்திங்கன்னா மனிதனோட உடலில் பார்த்திங்கன்னா வாய் அப்படிங்கிறது. அப்போ அந்த வாய் வந்து தலையில் இருந்தால் என்ன எப்படி இருக்கும், நெஞ்சில் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்போ அந்த கேட்டோட திசை மா மாறும் பொழுது அங்கே பாதிப்புகள் இருக்கும். அங்கே வடமேற்கு டா வடமேற்கு என்ட்ரியாக அந்த கேட்டு மாறிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் இங்கே வீட்டுக்குள்ளே எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் அந்த கேட்டு ஒன்று ரெண்டு அடி மாறுனுச்சுன்னா கூட சரி, ஒரு அடி அரை அடி எவ்வளோ மாறினாலுமே அங்கே இந்த உறவுகளுக்குள்ள பிரச்சனை, உறவுகள்னால பெரிய வழக்குகள், நிறைய சொத்துக்காக கேஸ் போடுறது, சண்டை போட்டுக்கிறது, மற்ற எப்போதுமே ஒருத்தர் ஒருவரை ஒருவர் குறை சொல்கிறது, இது எல்லாமே இருக்கும் இந்த வடமேற்கு பிரச்சனை இருக்கும் பொழுது. அப்போ இதெல்லாம் கரெக்டாக நம்ம வந்து ஏற்கனவே ஆல்ரெடி இந்த பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வாஸ்துவை iruppiyal வாஸ்துப்படி இந்த நார்த் எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு அதற்கு தகுந்தாற் போல் நம்ம வந்து டிவிஷன்ஸை பதினாறு பிரிவுகளை நம்ம வந்து கரெக்ட் பண்ணும் பொழுது அதற்கு தகுந்த மாதிரி வீட்டை நம்ம சரி பண்ணும் பொழுது அது நிச்சயமாக உடனடி தீர்வு அப்படிங்கிறதும் கிடைக்கும். வழக்குகள் இருந்தாலும் குடும்ப உறவுகளுக்குள்ள சொத்து பிரச்சனையோ வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலுமே அதுவும் தீரும். உறவுகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நிச்சயமாக iruppiyal vastu சாஸ்திரம் எல்லா இடங்களுக்கும் கொடுத்து கொண்டு தான் இருக்கும், இனிமேலும் கொடுக்கும்.
பொதுவாகவே வந்து வீடாக இருக்கட்டும் அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் ரெண்டு கேட் வச்சுருப்பாங்க. ஒரு குட்டி கேட் இருக்கும், அதே போல் ஒரு என்ட்ரன்ஸுக்கு அந்த வாகனம் எல்லாம் உள்ள நுழையிறதுக்கு ஒரு பெரிய கேட் இருக்கும். இது வாஸ்து ரீதியில என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
நிச்சயமாங்கம்மா. மெயினாக இதில் வந்து இந்த ரெண்டு கேட்டு வைக்கிறதுல இந்த பெரிய கேட் ஒன்று வைப்பாங்க, ஃபோர் வீலர் டூ வீலர் வர்றதுக்கு. அந்த கேட்டு தான் மேஜராக நான் பார்த்த வரைக்கும் பிரச்சனைக்குள்ளே போடுது. சில ஏதோ ஒரு இடத்துல தான் இந்த மெயின் சின்ன கேட்டு அப்படிங்கிறது அந்த மாற்றத்துக்குள்ளதாக வர்றதுங்க. ஏன்னா நம்ம டிகிரி பார்த்துங்க, காம்பஸ் வச்சு ஒரு இடத்தோட நார்த் எப்படி திரும்பி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுறோம். அதுபடி பதினாறு பிரிவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறோம். அப்போ அந்த இடத்துல கேட்டு வந்து ஒரு அடி மாறுதல் இருந்தாலுமே கூட அங்கே வந்து அந்த திசை முறிவு அப்படிங்கிறது ஏற்பட்டு அந்த இடத்துல தவறுதலான பலன்களை அந்த வீட்டுக்கு உள்ள சைட்டுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, நம்ம வீடு வடக்கு பார்த்த வீடு கிழக்கு எந்த வீடாகவும் இருக்கும். நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்டில் அதில் நிறைய வாஸ்து தவறுகளும் இருக்கும். அந்த மொத்த அப்பார்ட்மெண்ட்டோட கேட்டு எங் என்ட்ரி எங்கே இருக்குங்கிறதும் நிச்சயமாக அந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாஸ்து பார்க்கும்போது அதையும் கவனிக்கிறேன். அதானால் நம்ம சரி பண்ண முடியாது. இதெல்லாம் ஒரு நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, அடுத்த ஒரு லெசன். இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல அடுத்தது ஒரு வீடு வாங்க போகிறாங்க செய்ய போகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி உச்சமான பகுதிகளில் என்ட்ரி இருக்கிற மாதிரி வீடு அமைக்கிறதும் வீடு வாங்குறதும் அந்த இடத்துல சிறப்பு தரும். இதில் வந்து முக்கியமாக இந்த செகண்ட் கேட்டு, பெரிய கேட்டு அப்படிங்கிறது தான் பாதிப்பில் இருக்கும் நிறைய வீடுகளில். இதை மாற்றும் பொழுது அந்த பகு அந்த எண் அந்த சரௌண்டிங் வாஸ்தால் கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இந்த கேட்டு தவறாக அமையும் பொழுது அந்த விஷயம் இங்கே உள்ள சைட்டுக்கு கிடைக்காம இருக்கும். அப்போ இந்த என்ட்ரியை நம்ம கரெக்ட் பண்ணி வைக்கும் பொழுது அந்த இடத்துல பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சமீபத்தில் நான் ஒரு வீட்டுக்கு பார்த்துருந்தேங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வா வாஸ்துபடி தான் வீடு கட்டியிருக்கோம். உண்மைதான், வாஸ்துபடி கரெக்டாக இருந்தது வீடு.
நாங்கள் குறிப்பிட்ட ஒரு வாஸ்து நிபுணர் பேரை சொல்லி அவர்கிட்ட கேட்டு கேட்டு தான் வீட்டு கலர்ஸ் எல்லாம் கூட நான் ப ரொம்ப பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டில் ஏன் முன்ன இருந்ததை விட இப்போ வந்து நான் ரொம்ப பிரச்சனையில் இருக்கேன், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அந்த வாஸ்து நிபுணர்கிட்ட நீங்கள் கேட்கணும், பிளான் அவர் கொடுத்தாரு, அவரோட மேற்பார்வையில் தான் நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க, கலரெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருக்கு கேட்டிருக்காங்க, கேட்டு தான் செஞ்சுருக்கீங்க, அப்போ ஏன் உங்களுக்கு அந்த பிரச்சனை வருதுன்னு நீங்கள் சந்தேகத்தை அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினப்ப நான் பேசினேன் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி. ஏன்னா அவங்க சொல்லி வா அப்பாயின்மெண்ட் வாங்குறதே நாங்கள் எங்கள் வீடு வாஸ்துபடி இருக்குங்க, ஆனால் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இதை துல்லியமாக அக்யூரேட்டாக அம்மா வந்தாங்கன்னா காம்பஸ் வச்சு பார்த்து கரெக்ட் பண்ணிடுவாங்க, அப்போ அதுக்கு என்ன வழின்னு கேட்கும் பொழுது நான் இந்த பதிலை சொல்லிவிட்டு சரி வரேன் உங்கள் வீட்டுக்கு அப்படின்னு போய் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம பிடிச்சது கேட்டு தான். அந்த கேட்டு ஒரு மாறுதல் இருந்ததுனால அங்கே ஒட்டுமொத்த வாஸ்துவோட பலனும் கிடைக்காம வீடு வந்து பக்காவாக இருக்குது, த்ரீ டி டைமென்ஷனில் வீடு வாஸ்துப்படி கரெக்டாக இருக்குது. காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில் உள்ள நம்ம என்னென்ன சொல்கிறோம், லெவல் செக் பண்ணணும், அதிக காலி இடங்கள் எங்கே விடணும், மேடு பள்ளங்கள் எங்கே இருக்கணும், எல்லாமே நம்ம கரெக்டாக சொல்கிறோம். அது எல்லாமே சரியாக இருக்காங்க. ஆனால் அங்கே வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்காமல் இருக்குது. சரௌண்டிங்லேயும் சூப்பராக இருக்குது வாஸ்து. ஆனால் இந்த சரௌண்டிங் வாஸ்து, சுற்றுப்புற வாஸ்து கொடுக்கக்கூடிய அந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் மாதிரி அந்த சத்துக்களை இந்த மனை வாங்காமல் இருக்குது. அந்த மனை வாங்காமல் தடுக்கிறது இந்த கேட்டு. இந்த கேட்டு உச்சத்தில் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அள்ளி கொடுத்துருக்கோம், அள்ளி கொட்டியிருக்கோம் அந்த செல்வ வளத்தையாகட்டும் எல்லா வளங்களையும். அப்போ இந்த கேட்டு தான் அங்கே தடையாக இருக்குங்கிறத காம்பஸ் வச்சு செக் பண்ணி நார்த் எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, அது எந்த இடத்துல இருக்குது, நீச்சத்தில் இருக்கா உச்சத்தில் இருக்காங்கிறத கிளையண்ட்டுக்கே காட்டி கொடுத்து அந்த கேட்டை மட்டும் மாற்றி வைங்க. மற்ற வாஸ்து கரெக்ஷன் எதுவுமே கிடையாது உங்கள் வீட்டில். மோஸ்ட்டாக வாஸ்துக்கு வாஸ்து பிரச்சனை இருந்தாலுமே கூட நான் இடிக்கிறது உடைக்கிறதே கிடையாது. அந்த இடத்துல வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்டு, சரௌண்டிங் வாஸ்து, நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்கள வெளியில் கொண்டு வரணும் பிரச்சனையிலேருந்து. அந்த மாதிரி செய்து கொடுக்குற இடத்துல இந்த கேட் வந்து அப்படி ஒரு மிராக்கிள் ரிசல்ட்டை வச்சுருந்தது. உள்ள அதை வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் தடுத்தது அந்த ஒரு கேட்டு. அதனால வந்து அந்த அந்த மாதிரி ஒவ்வொரு வீடுகளுக்குமே நம்ம இப்போ செக் பண்ண ஆரம்பிக்கும் போது நிறைய இடங்கள்ல கேட்டு ஒரு பாதிப்பான இடத்துல தான் இருக்குது. ஆனால் அவங்க நாங்கள் கரெக்டாக தாங்க வச்சுருக்கோம், கர அப்படி தான் ஆர்கியூ பண்ணுறாங்க. ஆனால் அங்கே போய் பார்க்கும் பொழுது அவங்களுக்கே சுட்டி காட்டும் போது உங்கள் வாஸ்து உங்களோட கேட்டு இது மாதிரி இருக்குது, இதனால தான் இந்த பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, இந்த கேட்டை சரி பண்ணால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற தெளிவான விஷயத்தை அவங்களுக்கு புரிய வச்சு ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். யார் நானாகட்டும் யாராகட்டும் ஒரு விஷயத்த சொல்கிறோன்னா ஏன் எதற்கு எப்படிங்கிற கேள்வியை கிளையண்ட்டு முன் வைக்கணும். அதற்குண்டான பதிலை யார் சயின்டிஃபிக்காக சொல்லணும். ஒரு வாஸ்து நிபுணர் அப்படின்னா ஒரு வாஸ்துக்கு நம்ம விளக்கம் கொடுக்குறோன்னா ஃபஸ்ட்டு சயின்டிஃபிக்காக சொல்லணும். அதற்கு அதுக்கப்புறம் நம்மளோட வழிபாடுகள் மூலமாக நம்ம வந்து எப்படி ஜெயிக்கணுங்கிற விஷயத்த நம்ம சொல்லி கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து அது வந்து பஞ்சபூத தத்துவத்துலேயும் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். எல்லாமே சரியாக எந்த வாஸ்து நிபுணர் கரெக்டாக சொல்கிறாங்களோ அவங்க உங்களுக்கு தீர்வு கொடுப்பாங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி ஒரு வாஸ்து நிபுணரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறனால ஒரு நான் ஒரு ஆள் இத்தனை கோடி ஜனங்களுக்கும் நான் என்னால் வந்து ரிசல்ட் கொடுக்கறதுங்கிறது சாத்தியமில்லை. ஏன்னா நான் என்னோட டொமைனில் நான் மட்டும்தான் வாஸ்து கன்சல்டன்ட். இன்னும் எனக்கு அடுத்ததாக நாங்கள் யாரையும் உருவாக்கலை என்னோட மகளை தவிர. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அது மாதிரி ஒரு வாஸ்து நிபுணர் நம்ம செலக்ட் பண்ணணும். நம்ம வீட்டில் வாஸ்து குறை இருக்கிறத நம்ம வந்து நிறையா யூடியூப் சேனல்ஸில் பார்த்து அது என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்க. இப்போ உறவுகளுக்குள்ளே பிரச்சனை இருக்கு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் வீட்டோட வடமேற்கை செக் பண்ணும் பொழுது படிக்கட்டு தவறாக அமைஞ்சிருச்சு, உள்மூல படிக்கட்டாக வந்துருச்சு, படிக்கட்டுக்கு அடியில் டாய்லெட் வந்துருச்சு. இந்த படிக்கட்டை உடைக்கக்கூடாது, டாய்லெட்டை எடுக்கக்கூடாது. ரிசல்ட் யார் கொடுப்பாங்கன்னு பார்க்கும்போது அது வந்து ஏன் எதற்கு எப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய தரமான ஒரு நபராக இருக்கணும். சொந்த வீடு இருக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்டு. அவங்க திருமணமானவங்களாக இருக்கணும், அவங்க குழந்தை இருக்கணும், அவங்க சுபிட்சமாக இருக்கணும், அவங்க வளர்ந்துருக்கணும், வளர்ச்சியில் இருக்கணும். எப்போதுமே நம்ம ஒருவரோட பழகிறோன்னா கூட ஜெயிச்சவங்களோட பழகலாம், தோற்றவங்களையும் பழகலாம். தோற்றவர்கள் எப்படி இருக்கணும்னா, தோற்றவர்கள் வந்து ஏன் தோற்றோங்கிற புரிதலை கொண்டு வந்திருப்பாங்க தோற்று போன பிறகு, அவங்கக்கிட்டையும் பழகலாம். ஆனால் எதுவுமே பண்ணாமல் முயற்சியே பண்ணாமல் உட்காந்துட்டு குறை சொல்லிக்கிட்டு மற்றவர்களை வசப்பாடுகிற ஒரு நபர் கூட பழகவே கூடாது. இது ஜென்ரல் ரூல். அது மாதிரி இந்த மாதிரி வாஸ்து நிபுணரை செலக்ட் பண்ணி வாஸ்துவை கரெக்ட் பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல வந்து நம்மளால் வந்து ஈஸியாக வாஸ்து பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். ஏன்னா கட்டத்தை மாற்ற முடியாது. ஒருவருக்கு என்ன கட்டமோ, என்ன நட்சத்திரமோ, என்ன ராசியோ, என்ன லக்னமோ அதை யாராலையும் மாற்ற முடியாது. நம்ம பிறந்த நேரம் அதுதான். அப்போ அந்த கட்டத்தை மாற்ற முடியாத பிரச்சனைகளுக்கு, கட்டத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டிடத்தை மாற்றி அழகாக ரிசல்ட் எடுக்கலாம். இதுதான் நான் இருப்பியல்ல பதிவு வைக்கிற ஒரு விஷயமா, மக்களுக்கு செய்து கொடுக்குற விஷயமும், அன்றாடம் ஜெயிக்க வச்சிட்டு இருக்கேன் ஒவ்வொருவரையுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு.
நிச்சயமா அழகா சொன்னீங்க. அதாவது கட்டத்தை எல்லாம் நம்மளால மாற்ற முடியாது, அது நம்மளுக்கு பிரம்மன் எழுதிய விதி.
தளவு
ஆனா நம்ம கட்டுற கட்டடங்களை மாத்தி நம்மளுடைய விதியை வந்து சுபீட்சமாக மாற்றிக்கொள்ளலாம்.
நிச்சயமா விதியை மதியானால் வெல்லலாம்னு நம்மளோட சொல்லியிருக்காங்க, நம்மளோட ரிஷிகள் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த வகையில் இது எல்லாத்துக்கும் எல்லா பூட்டுக்களுக்குமே ஒரு சாவி இருக்குது. அந்த சாவி தொலைச்சி தொலைச்சிட்றோம். ஒரு வீடுக்கு வாஸ்து பிரச்சனைமா உதாரணத்துக்கு ஒரு பூட்டு சாவி இருக்குது, சாவியை தொலைச்சிட்டோம். அந்த சாவியை கண்டுபிடிச்சி எடுக்கணும். அந்த சாவி எங்கே இருக்குங்கிறத தேடக்கூடிய அந்த பதட்டம் இல்லாத அந்த அந்த அளவு மனநிலையோடு நம்ம ஒரு பொரு ஒரு விஷயத்தை செய்யும்போது அந்த இடத்துல சக்ஸஸ். அப்போ எல்லா பூட்டுக்களுக்கும் சாவி உண்டு. சாவியை தொலைச்சாலும் அந்த சாவியை தேடி எடுத்து கொடுக்குற தரமான ஒரு வாஸ்து நிபுணர் அந்த இடத்துல கிடைக்கும் பொழுது அழகாக ரிசல்ட் எடுக்க முடியும்.
இப்போ வந்து நீங்க பூட்டு சாவி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லும் போது கண்டிப்பா வந்து நம்ம வீடுகள்ல எல்லாம் இருக்கிற கதவுகள் பத்தின பல கேள்விகள் பலருக்கும் இருக்கு. குறிப்பா வந்து வீட்டுல வந்து ஒரு கதவு வைக்கணுமா அல்லது ரெண்டு கதவு வைக்கலாமா, இது எப்படியா வந்து வாஸ்து ரீதியில வந்து ஒருவருடைய வாழ்க்கையை வந்து மாற்றும் ஏற்றத்தை தரும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் எங்களுடைய நேயர்களுக்கு சொல்ல முடியுமாமா?
நிச்சயமாக சொல்லலாங்கம்மா. இதில் ஆக்சுவலாக வாஸ்துல இந்த இரட்டை கதவு ஒற்றை கதவுங்கிற விஷயமே கிடையாது.
இது எப்படின்னா, ஒரு வா ஒரு யானை இருக்குது, ஒருவர் வந்து பார்வையற்ற ஒருவர் இருக்கார். அவர் போய் தொட்டு பார்த்துட்டு துதிக்கையை பிடிச்சிட்டு இதுதான் யானைன்னு சொல்லுவார். ஒருத்தர் வாலை பிடிச்சிட்டு இதுதான் யானைம்பார். ஒருத்தர் அதோட காலை பிடிச்சிட்டு இதுதான் யானைம்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இன்றைய வாஸ்து நிபுணர்களோட, என்னோட வாஸ்து தான் உயர்ந்தது, உன்னோட வாஸ்து தான் உயர்ந்தது இப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இந்த கதவுகளை பற்றிலாம் சொல்கிறாங்க. யாரும் யாருக்கும் தாழ்ந்தவர்களும் அல்ல, உயர்ந்தவர்களும் அல்ல. அவங்கவுங்க செய்யக்கூடிய செயலை செம்மையாக செய்யணும், ரிசல்ட் கொடுக்கணும் மக்களுக்கு. நீங்கள் எவ்வளோ பெரிய வாஸ்து கன்சல்டண்ட்டாக வேணாலும் இருக்கணும், ரிசல்ட் நீ எத்தனை பேருக்கு ரிசல்ட் கொடுத்துருக்க, இந்த வருஷத்தில் எத்தனை பேர் உன்னால் ஜெயிச்சிருக்காங்க, அந்த அந்த லிஸ்ட்டை கரெக்டாக சொல்கிறவங்களும் செய்கிறவங்களும் தான் அந்த இடத்துல வந்து நிற்க முடியும் இந்த ஃபீல்டில். இது ஒரு கான்செப்ட். அதே மாதிரி இந்த வாஸ்துக்கும் கதவுகளுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது எனர்ஜி. ஒரு எண்ண ஒரு ரெண்டு கதவு திறக்கிறோம் அப்படின்னா அது நடுநிலைமையான எனர்ஜியை தான் கொண்டு வரும். அதே உச்சத்தில் உச்சத்தில் தான் வாசல் வைக்கிறோம் இன்றைக்கி. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டோட மத்திய பகுதியில் வாசல் வைப்பாங்க. இப்போ வ கிழக்கு கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்கு ஒட்டியும், வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்கு ஒட்டியும், மேற்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்கு ஒட்டியும், தெற்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்கு ஒட்டியும், உச்சத்தில் தான் இன்றைக்கி வாசல். அரை அடியிலேருந்தே வாசல் வைக்கிற ஒரு நல்ல நிலைமைக்கு இன்றைக்கி வந்துட்டாங்க மக்கள். அதுதான் உச்சங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இந்த சென்ட்ரலில் வைக்கிற வாசல்லாம் டிகிரி மாறும்போது நிறைய வீடுகளை அடி வாங்கிரும், பெரிய பிரச்சனைகள், உயிரிழப்புகளை கூட கொடுத்துருது. அப்போ இப்போ நல்லா உச்சத்தில் வைக்க வாசல் வச்சிட்றாங்க. ஓரளவுக்கு ஒரு எழுபது சதவீதம் உச்ச வாசல் தான் வைக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த உச்ச வாசல்ங்கிறதுலேயே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்துடுது. அதை திறக்கும் பொழுது அப்படிங்கிறது இரட்டை கதவுகள் அப்படிங்கிறத விட பாசிட்டிவான உச்சத்தில் உள்ள அந்த கதவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வர மாதிரி டோரை திறந்து வைக்கிறது. அந்த இடத்துல வந்து எனர்ஜி வைஸ் வந்து அங்கே வந்து நல்ல ஒரு குட் எனர்ஜி, நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி அந்த வீட்டுக்கு கொடுக்கும். இது எனர்ஜி வைஸ் பார்க்கும் பொழுது சிங்கிள் டோர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறத நம்ம பதிவு வைக்கிறோம்.
இது வந்து என்ட்ரன்ஸுக்கு நீங்க சொல்றீங்கல்லம்மா, இதே வந்து வீட்டுக்கு இப்போ பூஜை அறையா இருக்கலாம், இல்ல ரூமா இருக்கலாம், மாஸ்டர் பெட்ரூமா இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கிற இடத்துல
மாஸ்டர் பெட்ரூமு, கெஸ்ட் பெட்ரூமு, மற்ற எல்லா பெட்ரூம்ஸுமே வந்து சிங்கிள் டோர் ஓகே. பூஜா ரூமுக்கு மட்டும் நம்ம நிறைய அழகாக அந்த மணிகள் மணி வைக்கிற மாதிரி டிசைன்ஸ் அதெல்லாம் பண்ணுறதுனால மோஸ்ட்டாக எல்லாருமே டபுள் டோர் தான் வைக்கிறாங்க. அது வந்து அதனால ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம மக்கள் வந்து வாஸ்துன்னா இது கண்ணாடி மாட்டுறதும் கடிகாரம் மாட்டுறதும் இந்த க டோரை ஓப்பன் பண்ணி வைக்கிறதும் இதில் தான் வாஸ்து இருக்குன்னு நினச்சி மூட நம்பிக்கை வச்சிட்டு இருக்காங்க. இதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்தந்த திசைக்கேற்ப அந்தந்த விஷயங்கள் அங்கங்கே இருக்கணும். இப்போ மாஸ்டர் பெட்ரூம்னா எங்கே இருக்கணும்? சவுத் வெஸ்ட்டில் இருக்கணும். அப்போ ஒரு வீட்டில் ஒரு வீடு வந்து சதுரமாக இருக்கும். ச அதாவது தெற்கும் மேற்கும் இணையிற இடம் தென்மேற்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது டிகிரி வைஸ் பார்க்கும்போது அது மாறி வருமே. அப்போ கரெக்டாக அந்த தென்மேற்கு அப்படிங்கிறது எங்கே இருக்குது, அந்த இடத்துல பெட்ரூமை கொடுக்கறது தானே வந்து சால சிறந்த விஷயம், அறிவுபூர்வமான விஷயம், அறிவியல் சார்ந்த விஷயம். எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டு தென்மேற்கு அப்படின்னு தெற்கும் மேற்கும் இணையிற இடம் தென்மேற்கு, அங்கே போடு ஒரு மாஸ்டர் பெட்ரூமை, அங்கே போட்டோன்னா அது நிச்ச நீச்சத்த பகுதியில் ஏதாவது அந்த பெட்ரூம் என்ன பிச்சிட்டு போயிடுது ஃபேமிலி. அப்புறம் போயிட்டு கணவன் மனைவிக்கு பிரச்சனை, டைவர்ஸு, அங்கே ஒரு அங்கே அதுக்கு வந்து தீர்க்க முடியாத நிறைய வருட கணக்கில் வந்து பத்து வருஷம்லாம் கேஸ் நடத்திக்கிட்டு விட யாரும் வாழ முடியாமல் இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் வந்து டிகிரி வைஸ் கரெக்டாக அமைத்து வடகிழக்குன்னா வடகிழக்கு கிழக்கு, வடகிழக்கு வடக்கு ரெண்டில் சூப்பராக வைக்கலாம் என்ட்ரி. ஆனால் டிகிரி மாறும்போது அது மாறி போயிடுது. அதே மாதிரி தான் தென்மேற்கு பெட்ரூம் அப்படின்னாலும் கிச்சன் ஒரு அடுப்பு அப்படிங்கிறது தென்கிழக்கு கிழக்கு அப்படிங்கிற ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரியில் தான் எரியணும். அது மாறும் பொழுதும் அங்கே ஆரோக்கிய குறைபாடுகள், பணத்தட்டுப்பாடு, இது எல்லாத்தையுமே சண்டை நிறைய போட்டுக்கோங்க. சண் அதாவது ஒரு பூஜை பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க, நிறைய ஆயிரக்கணக்கில் பூக்களை வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் ஐயோ குடும்பமே வேலை பார்த்து பூஜை பண்ணி அதுக்கு ஒரு நல்ல நைவேத்தியங்கள்லாம் சூப்பராக பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த செஞ்ச நைவேத்தியத்தை கூட சாப்பிட முடியாது, சண்டை போட்டுக்குவாங்க. அப்போ வந்து உடனே அவங்க சொல்லி அவங்க பேசிக்குவாங்க, இந்த பூஜை பண்ணும்போதெல்லாம் நமக்கு சண்டை வருது, பூஜை பண்ணுறதுனால சண்டை வரல, அங்கே தென்கிழக்கு அங்கே வேலை பார்க்குது உங்களுக்கு. அங்கே வந்து மற்றவர்கள் சொல்லக்கூடிய பஞ்சபூத தத்துவத்தில் சொன்னாலும் அது வந்து நெருப்பு பகுதி, நட்சத்திரம் இந்த ராசி அடிப்படையில் சொன்னாலும் அது வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இடம். அங்கே தவறுகள் வரும் பொழுது இங்கே பாதிப்பை கொடுக்குது. சாமி கும்பிட்டதுனால பிரச்சனை இல்லை, அந்த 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 ஒரு நெகட்டிவ் என்ன சொல்கிறோம், பஞ்ச தெய்வங்கள் நான் சொல்கிறோம், பஞ்ச பூதங்கள்னு சொல்கிறோம். அப்போ ஒரு பூதம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அந்த பூதத்துக்கு எப்பெல்லாம் பசிக்குதோ அப்போல்லாம் நம்ம இதில் சுரண்டோம், நம்மளுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்து நம்ம சண்டை போட்டுக்கிட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி நாம் ஒரு இஷ்யூவோட வருத்தத்தோடு இருந்தால் அது அதுக்கு அதுதான் சா அந்த என்டிட்டிஸ்க்கு அதுதான் சா ஃபுட்டு, அதுதான் சாப்பாடு. அந்த வீட்டுக்கு எப்பெல்லாம் பசிக்குதோ அப்போல்லாம் அந்த தவறான வீடுகள் என்ன தவறில் இருக்கோ அதுக்கு எப்பெல்லாம் பசிக்குதோ அதுக்கு சம்மந்தமான ஆளை தூக்கிறோம், உயிரிழப்பு கொடுத்துரும், அதுக்கு தகுந்த ஆளை காலை உடச்சி விட்டுரும், அதுக்கு தகுந்த பிரச்சனை சண்டையை உருவாக்கி விட்டுரும், அதுக்கு தகுந்த கடனை உருவாக்கி விட்டுரும். இந்த பூதங்கள் பஞ்ச பூதங்கள். அதனால தான் இந்த பஞ்சபூதங்கிறதே நான் பேசுறதில்ல. அப்போ ஒரு அப்புறம் சொல்கிறாங்க அந்த வாஸ்து நிபுணர்கள் போய் அந்த வாஸ்து கரெக்ஷன் பண்ணால் அந்த பூதம் நம்மளை சும்மா விடாது. இதெல்லாம் கட்டுக்கதைகள், கற்பனை கதைகள், அந்த மாதிரி ஒரு விஷயமும் கிடையாது. இது சயின்டிஃபிக் சயின்ஸு. அழகாக நம்ம நேர்மையோடு நம்ம ஒரு கிளையண்ட்டுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணும்போது நம்மளை இந்த வாஸ்து ஒன்றும் தவு எந்த வாஸ்து நிபுணரையும் இந்த வாஸ்து தவறு எந்த தண்டனையும் கொடுக்காது. ஏன்னா நம்ம வழி நேர் வழி, என் வழி தனி வழி.
இந்த காணொளிக்காக எங்களுடைய நேயர்களுக்காக நீங்க சொல்ல போற ஆன்மீக தகவல் என்ன?
இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்து வாஸ்து அப்படிங்கிறது எப்போ யோசிக்கிறாங்க மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி ஏதாவது ஒரு விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள் வீட்டில் நடக்கும்போதும், கடன்கள் அதிகமாகும் போதும், வருமானம் வராமல் போகிறது, இந்த மாதிரி இருக்கிற நிலைகளில் அவங்க வந்து இந்த வாஸ்து தான் நம்மளுக்கு தவறாக இருக்கும் போல இருக்குன்னு பார்க்கும் பொழுது மெயினாக பணம் தான். அந்த இடத்துல பணத்தட்டுப்பாடு இருக்கும்போது அந்த வாஸ்துவே நினைக்கிறாங்க. வாஸ்துப்படி வீடு மாறணும். ஆனால் இப்போ வாஸ்து கன்சல்டன்ட்டுக்கு ஃபீஸ் கொடுக்க கூட ஒரு பைசா இல்லைன்னு சொல்லும் பொழுது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு நல்ல ஒரு மண் அகல்ல நல்லா ம ஒரு மண் கப்பு மாதிரி கூட வாங்கலாம். வாங்கிக்கிட்டு மண்பானை கடையில் கிடைக்கும், அது வாங்கிக்கிட்டு வந்துட்டு கல்லுப்பு வாங்கிட்டு வரணும். கல்லுப்பு வாங்கி அதில் போ நிறச்சி நிறச்சி அதுக்கு மேலே ஒரு தீபம் ஒரு விளக்கு மண் அகல் வச்சு அதில் நெய் போட்டு அதில் வந்து கிராம்பு ஆறு கிராம்பு ஆறு டைமண்ட் கல்கண்டு பஞ்சு திரி போட்டு சுத்தமான நெய்யில் தீபம் ஏற்றி ஒரு மணி நேரம் எரியணும். அந்த ஆறு டு ஏழு ஒரு மணி நேரம். சம்டைம் சூரிய உதயம் ஆறு பத்துனா நம்ம ஆறு மணிக்கெல்லாம் ஏற்றிடலாம். ஆறு டு ஏழு ஒன் ஹவர் வந்து அந்த தீபம் வந்து நல்லா எரியும் பொழுது அந்த இடத்துல வந்து அந்த நெகட்டிவ்ஸ், அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத கெட்ட சக்திகள் வெளியேறுவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். இது வந்து தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் பண்ணலாம். அது போலமே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு சுக்கரஹோரையில் கல் ஒரு பாக்கெட்டு ப்ளஸ் வந்து மஞ்சள் பொடி அல்லது விராலி மஞ்சள் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூடவே நாட்டு சர்க்கரை, ஏன்னா சர்க்கரையே வாங்கலாம், அஸ்கா சர்க்கரையே வாங்கலாம். ஒயிட் சுகர் ரொம்ப அதில் அதாவது நம்மளோட கிரகச்சாரத்தில் வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் இப்போ எல்லாருமே அது வந்து நம்ம உடம்புக்கு கெடுதல் அப்படிங்கிறதுனால நாட்டு சர்க்கரை வாங்கிக்கலாம். இது மூன்று பொருட்களையும் வாங்கி அன்று முழுவதும் பூஜை ரூமில் வச்சுருந்துட்டு மறுநாள் எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த பயன் இந்த பாக்கெட் கல் கல்லுப்பை ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து இந்த அதாவது உப்பு தீபத்துக்கு இந்த உப்பு தீபத்துக்கு நம்ம பயன்படுத்தலாம். குளிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு எல்லாருமே குளிச்சுக்கலாம். வீடு மாப் பண்ணும்போது கொஞ்சம் போட்டு மஞ்சள் பொடியும் இந்த உப்பையும் மஞ்சள் பொடியும் உப்பையும் போட்டு நம்ம வந்து வீடு மாப் பண்ணலாம். இது அதே போல் மீதி இருக்குது, இந்த ஒரு கிலோ வாங்கினது இதெல்லாம் பண்ணிவிட்டு நமக்கு மீதி இருக்குன்னா அந்த அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு கண்ணாடி பவுல்லையோ அல்ல அல்லது ஒரு ப்ளூ கலர் பவுல்லையோ வந்து அந்த கல்லுப்பை நிறச்சி நம்ம நம்ம வீட்டோட வரவேற்பறையில், நம்மளோட பெட்ரூமில், கிச்சனில் எந்த இடத்துலலாம் கெட்ட சக்திகள் நெகட்டிவ் எனர்ஜி எங்கெல்லாம் இருக்கும், இந்த உப்புக்கு வந்து அதை உள்வாங்கக்கூடிய, அதை சக் பண்ணக்கூடிய, அதை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அப்போ இதெல்லாம் அது ஈர்த்து வைக்கும். அடுத்த வியாழக்கிழமை அன்னைக்கு இதை வந்து நம்ம வந்து குப்பையிலையோ எங்கே ஓடுற தண்ணியிலையோ டிஸ்போஸ் பண்ணிடலாம். இது மாதிரி இதை கரெக்டாக இந்த உப்பு மட்டும் பயன்படுத்துகிற வித்தையை நம்ம கற்றுக்கிட்டு இந்த உப்பு தீபம் எந்த வீடுகளில் ஏற்று ஏற்றுகிறார்களோ அந்த இடத்துல மகாலட்சுமியோட அருள், ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி நிறைய ஆரம்பிக்கும். வந்த மகாலட்சுமி தங்குவாங்க. வாஸ்துப்படி வீடு மாறும், நிச்சயமாக நிரந்தர தீர்வு. ஏன்னா ஒரு வாரம் நம்ம பண்ணாமல் விட்டாலும் இந்த எனர்ஜி கட் ஆகும். ஒரு வாரம் நம்ம வந்து இந்த உப்பு குளிக்காமையோ, உப்பு மட்டும் மாப் பண்ணாமையோ, உப்பு வைக்காமையோ, உப்பு தீபம் ஏற்றாமையோ நம்ம இருந்தோம்னா அந்த எனர்ஜி கட்டு. ஆனால் வீட்டை நிரந்தரமாக நம்ம வந்து பதினாறு திசைகளையும் கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பதினாறு லக்ஷ்மிகளை அழகாக அந்த வீடு உள்ளே கொண்டு வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதாவது உங்களுடைய டொமைன்ல வந்து நிறைய விஷயங்களை மக்களுக்கு வந்து தினம்தோறும் வந்து ஒரு காணொளி மூலமாக நீங்க வந்து எங்களுடைய IBC Bakthi வாயிலாக சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த காணொளி பலருக்கு பலருடைய வாழ்க்கையில பல பிரயோசனமான பல விஷயங்களை செய்யும் அப்படிங்கிறத வந்து எங்களுடைய பல நேயர்களும் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றிங்கம்மா, மிக்க மகிழ்ச்சி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.